பிடி கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் அடுத்த மூவ் என்ன? டிசம்பர் பதினைந்தில் எடுக்கப் போகும் முடிவு! அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைப்பது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட பேசாமல் சென்றது கவனிக்கப்பட்டு வருகிறது. இதனால் மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகவில்லை என்றே தெரிகிறது. இதன் காரணமாக ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டு வாரங்களுக்கு முன்பாக நடந்த அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவின் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய ஓபிஎஸ், பிரிந்து சென்றவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க டிசம்பர் பதினைந்து வரை கெடு. அப்படி நடக்கவில்லை என்றால் புதிய அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதேபோல அதிமுக தொண்டர் உரிமை குழுவை அதிமுக தொண்டர் உரிமை கழகமாக மாற்றியும் அறிவித்தார். இதனால் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் புதிய கட்சியை தொடங்க ஓபிஎஸ் திட்டமிட்டுள்ளதாக பார்க்கப்பட்டது. இதனிடையே ஓபிஎஸ் திடீரென டெல்லிக்கு பயணித்து அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். இதன்பின் புதிய கட்சி தொடங்குகிறேன் என்று எப்போது சொன்னேன் என்று கேட்டு அதிர்ச்சி கொடுத்தார். இதனால் விரைவில் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைக்க வாய்ப்பிருப்பதாக பார்க்கப்பட்டது. இப்படியான சூழலில் நேற்று அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பலரும் துரோகிகள் என்று மறைமுகமாக விமர்சித்தனர். அதேபோல எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுக ஆட்சிக்கு கொடுக்கப்பட்ட தொல்லைகளையும் பட்டியலிட்டு பேசியிருந்தார். ஆனால் எந்த இடத்திலும் துரோகிகள் என்று யாரையும் குறிப்பிடவில்லை. தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பின்னடைவே அதிமுக தோல்விக்கு காரணம் என்றும் மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி பேசியதாக புரிந்து கொள்ளப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.